சொல்லியாச்சு.
சரி.
உடனே இந்த கைலாச கொத்தன் இருக்கான்ல, ஏ கொடிமரம் வெட்ட போறது சரி, ஏடா தூசி துப்புரவா போங்கடா, அது தேவதைகள் இருக்க இடம், நல்ல நீட்டா போங்க.
ஆமா. ஆ. சரி. ஆமா. ஏன்னா நீட்டா போகணும்.
ராஜா நான் நேத்தா என்ன தேய்ச்சி குளிச்சுட்டேன்.
ராஜா. ஆமா.
கையில காப்பு கட்டிக்காங்கடா, காப்பு கட்டிக்கிறங்கடா.
காப்புல காப்பு கட்ட சாமியா ஆட போற காப்பு கட்டதுக்கு தூசி துப்புரவ போனா குண்டக்க மண்டக்க சொல்லிட்டு கிடக்க.
கொடிமரத்தை கொடிமரத்தை போறாங்கல்ல.
அதனால குளிச்சுட்டா நான் நேத்தே குளிச்சாச்சு ராஜா.
அதனால ஆமா.
கைலாச கொத்தா காலையில 8 மணிக்கு கிளம்புறீங்க, வெள்ளிக்கிழமை விடிய.
கைலாசம் கிளம்புறீங்க. ஆமா.
ஆசாரி நல்ல வண்டிக்கு என்ன என்னெல்லாம் போட்டீரா?
எல்லாம் போட்டாச்சு.
ஏன்னா ரொம்ப தூரத்துக்கு போகணும்.
ஆமா, அச்சிக்கெல்லாம் போட்டாச்சு.
பிற இடவெல்ல கீச்சு கீச்சின்னு சத்தம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
My போட்டாச்சு
my போட்டாச்சு, my போட்டாச்சு எல்லாம்.
மை போட்டாச்சா?
ஆமா, வைக்கிற சுட்டு வைக்கிற சுட்டு விளக்குல தடவி போட்டாச்சு.
சரி. அன்னைக்கு வக்கீல சுட்டு விளக்கணைய தடவணுமா?
அச்சிக்கு அச்சிக்கு.
ஓ மை அதான கேட்டேன்.
ஆமா, மைய மைய.
கந்தன் என்ற மந்திரி வீட்டுல படுத்திருக்காரு.
மந்திரி. சரி.
எங்க படுத்திருக்காரு?
வீட்டுல படுத்திருக்காரு.
வீட்டுல படுத்திருக்காரு.
ஆமா.
ராத்திரி 12 மணி.
ராத்திரி 12 மணி.
அவர் கொடிமரம் வெட்ட போனு மந்திரி யோசனை பண்ணிக்கிட்டே இருக்காரு.
ஆமா.
ஏன்னா ராஜாவோட மந்திரிக்கு தானே யோசனை கூட.
யோசனை கூட.
இந்த கைலாச கொத்த அவர் வீட்டுல படுத்திருக்காரு.
கைலாச சரி.
ராத்திரி 12 மணி.
ஆமா.
கைலாச கொத்தம் கொண்டாட்டி அட்டே அம்மா அட்டே ஐயா அட்டே அம்மா அட்டே ஐயான்னு அலறுதா.
ஆமா. ஆமா.
ஏ சனியை முடிச்சவள கொடிய காலம் கொடிமரம் வெட்ட போகணும்னு படுத்திருக்க, ஏன் அம்மா ஐயான்னு கிட்ட கிடக்க கிட்ட கிடந்துகிட்டு என் மூதேவி ராத்திரி 12 மணிக்கு சத்தம் போட்டு கிடக்க அப்படின்னு கைலாச கொத்தன் கேட்டாரு.
ஏய். ஆமா. படுத்திருக்க. சரி. ஆ. சத்தம் போட்டு கிடக்க. சரி.
அப்ப அவன் என்ன சொன்னா தெரியுமா? என் சாமி, ஏன் ஐயா, நீங்க கண்டிப்பா கொடிமரம் வெட்ட போத்தான் செய்யணுமா?
ஐயா. போதான் செய்யணும்.
என் மொப்ப மவள நான் கொடிமரம் வெட்ட போகலன்னா ராஜா என்ன வெட்டிடுவாரு, பரவாயில்லையா?
சரி. ஆமா. என்ன வெட்டிடுவாரு? ஆமா.
இல்லையா, நான் ராத்திரி படுத்திருக்க இடத்துல சாமத்துல கனவு கண்டனே, சாமத்துல கண்ட கனவு பலிக்குமே, நீ என்னடி கனவு கண்ட?
சரி. கனவு கண்டனே. படிக்குமே.
போக வேண்டாம் என் சாமி, நான் பொல்லாத கனவு கண்ட, நான் வரவேற வைத்திருந்த, நான் வாரம் வார சாய கண்ட, நான் தெருவேற வைத்திருந்த, நான் தென்னமர சாய கண்டு நான் குளிக்க மஞ்சள் உரசும் போது நான் கும்பங்கரியா போக கண்டு. யாரு சொல்றா?
ஏ.
கைலாச கொத்த மனைவி சொல்றா.
சொல்றார்.
ஏ மன்னா, நீங்க கொடி மரம் வெட்டும் போது அந்த கோடாரி எவரி வந்து உங்க குதிங்காலை வெட்ட கண்ட, உங்க குதிங்காலை வெட்டி வந்து நான் கோடி ரத்தம் பெருக கண்டேன்.
ஏ மன்னா.
அந்த கோடி ரத்தம் தன்னோடு எம் அண்ணா தன்னோடு கோடி சாமிகள் வரவும் கண்டேன். ஏ மன்னா, நான் இப்படியெல்லாம் கனவு கண்டேனே.
ஏ மன்னா. நான் உங்கள்கிட்ட.
ஏ ஏ கழுத கொடி கனவாவது கிணவாவது.
சரி. ஆ. சரி.
கொடிமரம் வெட்டணுமா?
ஆமா.
கோடாரி எகிரிச்சான், கொடிங்காலில் வெட்டு விழுந்துச்சான், கோடி ரத்தம் வந்துச்சான், அங்க சாமியலும் கூட வந்துச்சான்.
எதிர்ச்சா. வெட்டு விழுந்துதான். ஓடி ரத்தம். கூட வந்துச்சான்.
கோடி பைத்தியக்காரி சாமியாவது சாத்தாவாது.
தாத்தாவார்.
ஏ எனக்கு என் ராஜா முக்கியம்.
ஏய். ராஜா முக்கியம்.
சரி போ, சனியம் பிடிச்ச பேதிரமா நீ கேட்க போற, சரி போ.
போ. கேட்கையா போற? சரி.
அனுப்பிட்டா.
ஆமா.
தேர முடியுது.
விடியுது.
கோயிலுக்கு வராங்க.
கோயிலுக்கு வராங்க.
அகிலாண்ட ஈஸ்வரி கோதண்ட ராமலிங்க ஈஸ்வரருக்கு கொடிமரம் வெட்ட வாராங்க.
சரி. ஈஸ்வரனுக்கு கொடிமரம் வெட்ட வராங்க.
ஆமா, அதாவது தங்களுக்கு பொண்களுக்கு அரிசி கொண்டு தங்குறதுக்கு பொருள் எடுத்து என்னெல்லாம் கொண்டு வராங்க தெரியுமா?
ஆ. சரி. அரிசி கொண்டு தங்களுக்கு பொருளெடுத்து என்னெல்லாம் கொண்டு வராங்க?
வாசன திரவியங்கள்,
வாசன திரவியங்கள்.
பத்தி, சூடம், சாம்பிராணி, அத்தர், பிழுகு,
சரி. சூடம், சாம்பிராணி. சரி. சரி.
இந்த என்னமோ தடவுவாங்கல்ல, தடவுவாங்கல்ல, சவ்வாது, செண்டு, சாமிக்குள்ள பொருள், வாசன திரவியங்கள், அப்புறம் அரிசி, பருப்பு, காய்கறி, என்ன இடத்துக்கு இடம் இறக்கி சாப்பாடு ஆக்கணும்ல, அது ஒரு வண்டி பச்சரிசி ஒரு 10.5 படி பிடிக்கும்.
ஆமா. சவ்வாது. செண்டு. சாமிக்குள்ள பொருள். வாசன திரவியங்கள். அரிசி, பருப்பு, காய்கறி. சாப்பாடு ஆக்கணும். சரி. பச்சரிசி. ஆமா.
ஒரு பெரிய பானை.
பானை.
அந்த காலத்துல மண்பானை தான்.
மண்பானை தான்.
இப்பெல்லாம் சீரழிஞ்சு போற சிலுவர் பானையில பொங்கு வைக்காங்க.
ஆமா.
சிலுவர் பானை கோயிலுக்கு ஆகுமா?
ஆகாது.
அது அவங்களுக்கு ஸ்டைலாம்.
சரி.
அந்த காலத்துல மண்பானை 10.5 படி அரிசி பொங்கும்.
மண்பானை. பச்சரிசி.
பானையை எடுத்து வச்சாங்க.
சரி.
சரியான கிடா, ஒரு செங்கிடா.
சரியான செக்கிடா.
அந்த செங்கிடாயை தூக்கி வண்டியில போட்டாங்க.
போட்டாங்க.
காளி கொத்த, கற்ப கொத்தன், கைலாச கொத்த, கந்தன் என்ற மந்திரி, பட்டமார்கள், தச்சமார்கள், சேவகர்கள், காவலர்கள் எல்லாரும் கிளம்புறாங்க.
கைலாச கொத்த. மந்திரி. சரி. தேவர்கள். காவலர்கள். கிளம்புறாங்க.
ஏ அகிலாண்ட ஈஸ்வரி, கோதண்ட ராமலிங்க ஈஸ்வரரே, உமக்கு நாங்க கொடிமரம் வெட்ட போறோம்.
அகிலாண்ட ஈஸ்வரி. ஈஸ்வரரே. கொடிமரத்த போறோம்.
கொடிமரம் வெட்ட போற இடத்துல எந்த பிரச்சனையும் இல்லாம அம்மா நீ எங்களை காப்பாத்தி கொண்டு வரணும்.
இடத்துல இல்லாம காப்பாத்தி கொண்டு வரணும்.
வெட்டு மரமா அடிச்சு ஓட்டுடா.
சரி.
ஏய், சீக்கிரம் கொடிமரம் வரணும்.
சீக்கிரம் வரணும்.
எவ்வளவுக்குள்ள வரணுமோ அவ்வளவுக்குள்ள வரணும்.
ஆமா.
போயிட்டு ஆமா போயிட்டு வாங்க. கொடிமரம் வர வெட்டுவதற்கு 7 உருள வண்டி, எருமக்கிடா 14 ஆனா பூட்டி எப்படி வராங்க? அந்த முத்தைக்கிட்டா உரங்காடாங்க மரகிரையா வண்டி அங்க 7 நல்ல உருளைய வண்டி, ஏ எருமக்கிடா 14 ஆதிகுளம் விளக்கு பாறை மேல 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 ஆத்திகுளம் விளக்கு பாறை அழக வண்டி வருகையா. ஏய் மனங்காத்த ஊர்களே அந்த உருளைய வண்டி வருகையா. அந்த ஐயனார் ஏ வானகோடி ஏ அழகு வண்டி ஓடியா. அந்த ஐயனார் விளக்கு அழகு வண்டி வருகிறையா. மேல இழந்த குளம் தான் கடந்து ஏ வருகிறையா வண்டியே. அந்த தேவர் குலம் விளக்கு வேண்டை ஏ தக்க பார்த்து திரும்புதையா. அந்த ஏழு நல்ல ஒரு வண்டியை மகிழா 14 தேவர் குலம் விளங்கு விட்டு தெற்கே பார்த்து வருகிறையா. அந்த அழகியா பாண்டியாவோ அழகு வாவன் குளம் தான் கடந்து ஏ மேற்க பார்த்து வருகிறையா. அந்த வாவன் குளம் விளக்கு வீட்டு நெட்டூர் வரையாக அந்த நெட்டூர் தான் கடந்து ஏ வீரான விளக்கு விட்டு அந்த வீரான விளக்கு விட்டு ஏ போகுதையா வண்டியே. அந்த வீரான தான் கடந்து தென்காசி பாதையாக ஏ செங்கோட்டை வாரார்கள். அந்த செங்கோட்டை தான் கடந்து ஐயப்பனூர் பாதையாக ஏ அஞ்சு கொச்சு மலையாக ஐயா அதுக்கு அடுத்து கொல்லம் கொஞ்சம் அந்த பெரிய நல்ல மலையான ஏ பெருமையுடன் தான் கடந்து. என்னதான்
வண்டியில சார் படிக்கிட்டு போகுது, மழை போட போகுது.
வட்டி தேவருக்கா இப்ப படிக்கணும்?
இல்லை, ஒரு 4 வாட்டியா படிக்க சாமி வரட்டுங்க.
ஆண்டவனுடைய கிருபை, இறைவன் கிருபையாலை அந்த கொடிமரம் வெட்ட பழவூர் கடந்து அங்க மேல மலையாளம் அந்த அஞ்சு கொச்சு மலையாக அதுக்கடுத்து கொல்லமாச்சு அந்த கொழுகு மலையாள தேசம் காவதி காவதி அழகு வண்டி. ஆயிரங்காவுக்கு வந்தார்கள், வண்டி அமர்த்தார்கள், சமையல் செஞ்சு சாப்பிட்டாங்க, கொடிமரம் சுத்தி பார்த்தாங்க.
சாப்பிட்டாங்க, சுத்தி பார்த்தாங்க.
அகிலாண்ட ஈஸ்வரிக்கும் கோதண்டராமலிங்க ஈஸ்வரருக்கும் ஏற்ற மரம் எது என்று கொடிமரத்தை பார்த்தாங்க.
ஈஸ்வரருக்கும் கொடிமரத்தை பார்த்தாங்க.
அந்த நீலகண்ட கசத்து பக்கத்துல வாங்கி வளர்ந்த மரம், ஒரு கவரா ஓடு மரம், கொடிமரம் கண்டார்கள்.
பக்கத்தில கோயில் ஒரு மரம் கண்டார்கள்.
கொடிமரத்துக்கு என்ன மந்தனை சாத்தினாங்க, உடனே பொங்கல் வச்சாங்க, படப்பு ஏத்துனாங்க, பொங்கல் பானை வச்சுக்கிட்டு இருக்காங்க.
சரி, வச்சாங்க, ஏத்துனாங்க, பானை வச்சிருக்காங்க.
அப்படி படப்பேத்தி பொங்க பானை வைக்கும் போது அங்க என்ன தெரியுது?
போது
அந்த பொங்க பானை கொதிக்கு ஐயா, பொல்லாத காலமாச்சு. ஐயா தேங்காய் உடைக்கும் போது ஒத்த கண்ணோடு ஓடுதையா. ஏ ஆண்டவனே, ஒரு கண்ணோட ஓடுது. ஏ கிடாய வெட்டப்பா. கிடாய நிறுத்தியாச்சு, கொம்புல மாலையை சுத்தியாச்சு. கந்தன் என்ற மந்திரி கைலாத்த கொத்த கிடாய வெட்டுதான். கிடாய வெட்டும் போது அங்க தூக்கி வருவா. கிடாய வெட்டும் போது ஐயா வெட்டும் போது ஏ தொங்குதாயே. அங்க தொங்கு தலை விழுது. கிடாய தூக்கி வச்சாங்க, கொடிமரத்தை வெட்டுறாங்க. கொடிமரத்தை கண் அதாவது கைலாச கொத்த வெட்டுறா. கோடாலி எதிரி கொடுங்கால்ல வெட்டுறது, ரத்தம் ஓடுது. ரத்தத்தோட ரத்தமா கொடிமரத்தை வெட்டினாங்க. அதல கொடி பவள கொடி அத்து வந்தாங்க. நீலகண்ட கிணத்துல விழுந்த கொடிமரத்தை இழுத்தாங்க. இவங்க இங்கிழுக்க யா ஐயா மாடன் அங்கிழுக்க கொடிமரத்தை ஏத்தியாச்சே. வண்டியில ஏத்துங்கப்பா. ஏ வருது வருது கொடிமரம். எப்படி வருது? அந்த அகிலாண்ட ஈஸ்வரிக்கும் கொடி மரம் வருது. ஏ வருகிறதையா வருகிறதையா, ஏ கொடி மரமோ வருகிறதையா. ஏ கொடி மரமோ வரும்போது ஏ 21 அவரையோ ஏ ஏறி அங்கே வருகிறதையா. ஏ அரசு மகன் தவத்தினாலே ஏ சிவனடைந்த பரமானே ஏ வண்டி கல்ல இருளப்ப ஏ ஒளி முத்து பரவேசம் ஏ பல வேதக்காரனோடு ஏ இருளப்பன் தன்னோடு ஏ கற்கொழியில பிறந்த பிள்ளை ஏ கருப்பசாமியும் வராரையா. ஏ முண்டனுமே வராரையா. ஏ சுடலமாடனும் வராரையா. ஏ பதியப்பட்டி மாயாண்டி ஏ எங்க ஐயா வராரே. ஏ கொடிமரத்துல வருகுதையா. ஏ கோடி இருந்த தேவதைகளும் ஏ எங்க ஐயா அண்டவேனே. ஏ பட்டிக்கார தேவருமே ஏ பட்டிக்கார தேவருமே ஏ பாசத்தோடு வராரே. ஏ அன்றார பட்டி தேவர் ஏ ஆதாரி கொட்டுவாரா. ஏ புலைய தேவர் பெற்ற மகன் ஏ பொல்லாத பட்டி தேவர் அந்த பூலையா தேவரும் ஏ பேச்சியம்மா பெற்ற மகன் ஏ பட்டி தேவர் வராரே. ஏ செல்லம்மா.
பட்டி தேவர் அந்த தடியம்பட்டி சுடலையோடு எங்க ஐயா பட்டி தேவர் அவர் அங்கார கோபத்தோடு ஆதாரி சத்தம் போட்டு ஏ வராரையா வராரையா, ஏ பட்டி தேவர் வராரையா, ஏ மத்தியால மதியம் போல, ஏ மதிய உச்சி நேரத்தில ஏ வராரையா வராரையா, எங்களையா பட்டி தேவர் பட்டி தேவர் வராரையா, ஏ தடியம்பட்டி சுடலையோடு ஏ அண்டையான முண்டனோடு ஏ தடியம்பட்டி முண்ட சாமி ஏ பட்டி எம்மரும் வராரே, ஏ பட்டி தேவரும் வராரே, ஏ செல்ல பிள்ளை பட்டி தேவர் சிறப்புடனே வாராரே, ஏ மத்தியால மதிய போல ஏ எங்க ஐயா பட்டி தேவர் ஏ வராரையா வராரையா, ஏ தடியம்பட்டி வராரையா, ஏ ஒண்டி கல்லை இருந்தப்ப ஏ சிவனடைந்த பெருமாறு ஏ கருப்பசாமியும் வராரையா, ஏ தூண்டி மாடம் முந்த சாமி ஏ சுடல மாடனும் வராரையா, ஏ 21 தேவதைகளும் ஏ கொடி மரத்துல வருகிறையா, ஏ அழகு கொடி மரமோ ஐயாவே வட்ட தேவர் எங்க பட்டி நல்ல தேவருமே ஏ பாங்குடனே வாராரே, ஏ கச்சேனல்லே வரிந்து கட்டி ஏ கரங்கச்ச இறங்கி போட்டி ஏ தலையில ஒரு உள்ளாவா ஏ எங்களையா பட்டி தேவர் ஏ ராமரக்கா மணியழகா ஏ ஏறமனே வல்லையம்மா ஏ எங்களையா பட்டி தேவர் ஏ இடப்பட ஒரு நேரமா ஏ தடியம்பட்டி மாயாண்டி ஏ எங்க ஐயா வராரு. ஆண்டி நல்ல மாயாண்டி அழகுடைய சுடலமான ஏ திருவிளக்கில பிறந்த பிள்ளை செல்ல பிள்ளை மாயாண்டி ஏ மணி விளக்கில பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டி சுடல ஐயா அந்த மையானம் கொள்ளை கொள்ள மையானம் கொள்ளை கொள்ள மாயாண்டி வராரே. என்னதான் ஆ சரி இன்னொன்னா சொல்லு. அந்த உய்காடு சுடல ஐயா ஏ ஓடி வாரார் மாயாண்டி. ஏ ஆத்தா ஓடியா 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 ஏ ஆத்தங்கரையில இருப்பது அழகு பிள்ளை உயிக்காட்டா ஓடியாரு ஓடியாரு ஐயா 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 ஏ சித்தார்த்த ஓடியா ஓடியா ஓடியாரு ஓடியாரு ஏ உயிக்காட்டு சுடரா ஐயா ஏ ஓடி வாரார் எங்க ஐயா ஆத்தாங்கரையில் இருப்பவர் ஆண்டவரே உயிக்காட்டா உயிக்காட்டே சுடரா ஐயா ஏ ஓடி வாரார் எங்கள் ஐயா ஏ மணி விளக்கிற பிறந்த பிள்ளை ஏ மாயாண்டே சுடரா ஐயா ஏ உயிக்காடு சுடரா ஐயா ஏ ஓடி வாரு எங்கள் ஐயா அந்த மையானம் காத்தவர மாயனான உயிக்காட்டா என் அழகு பிள்ளை உயிக்காட்டா அந்த ஆகாளி போடுவாரா அழகு பிள்ளை உயிக்காட்டா உயிக்காடு துணையா ஓடி வாரும் மாயாண்டி ஏ செல்ல பிள்ளை சுடரமா என் தடியம்பட்டி மாயா தடியம்பட்டி தானே வாராரே உயிக்காட்டா ஏ மாயாண்டி சுடரையா மன்னனான உயிக்காட்டா என் ஆத்தாங்கரையில் இருப்பவரே அழகு பிள்ளை உயிக்காட்டா இந்த உயிக்காடு ஊர்ல இருந்து எங்க ஐயா சொல்ற ஐயா மாயாண்டி சொல்றையுமா மன்னனான உயிக்காட்டா ஏ தடியம் பட்டி சுடராய் தானே வாராய். உமக்கு அறையில் ஒரு செல்வரமா தடியம் பட்டி சுடலைக்குதான் 5 மணி வல்லை உமக்கு இடையில் ஒரு சல்லடம் என் தடியம் பட்டி சுடலைக்குதான் என் உயிக்காடு மாயாண்டிக்கு அவருக்கு அறையில் ஒரு சல்லடமா சல்லடமங்குள்ளார் தடியம் பட்டி மாயாண்டிக்கு என் உயிக்காடு சுடலைக்குதான் அந்த பட்டி தேவரானவரும் பாஞ்சாடு மாயார் ஏ உயிக்காட்டா ஏ ஐயா என் உயிர்காடு சொராயி ஓடி வாரும் மாயாண்டி. என் திருவிளக்கில பிறந்த பிள்ளை, என் செல்ல பிள்ளை மாயாண்டி. தடியம்பட்டி சுடலையா தானே வாரார் மாயாண்டி. உயிர்காடு சுடலாய் சுடலையா ஓடி வாரும் தடியம். அந்த ஆனக்குட்டி ஐயர் மகன் அழகு நல்ல மையானத்தில் மூர்த்தி நல்ல மனமதி முகரோடுங்களமதில. ஏ சொடா, ஏ தடியம்பட்டியா, யா ஐயா ஓடியாரு ஓடியாரு. ஏ தடியம்பட்டி ஐயா, என் ஊருக்கு கிழக்க ஒத்த ஆலமரத்துல ஏ அமர்ந்து இருப்பவரே, ஏ தடியம்பட்டி ஐயா. எப்படி தடியம்பட்டி அவரு? கழு போட்ட சாவலாது, அந்த கழு போட்ட சாவலாது அந்த காராஞ்செடி மீதி இருந்து ஏ சிறகு தட்டி கூவுதையா கூவுதையா. ஏ தடியம்பட்டி சுடலாய். அந்த கழு போட்ட சாவலாது தடியம்பட்டி மாயாண்டி எங்கள் ஐயா சுடலமாறு உய்காத சுடலையோடு. ஏ தடியம்பட்டி ஐயா, அது சிறகு தட்டி கூவுதையா. சிறந்ததொரு சாவலது தலையில்லா சேவலது தானே அங்க கூவுதையா. ஏ தடியம்பட்டி சுடலாய் சுடல தானே வாரும். அந்த தடியம்பட்டி ஊராதியில ஒரு கெத்தன் குலத்தில் காராஞ்செடி மூட்டைக்குள் எங்கள் ஐயா சுடலமாட கழுப்போட்ட.
சாவலரை கையில தூக்கி போகும்போது, ஏ தடியம்பட்டி ஐயா, ஏ தடியம்பட்டியா, ஏ ஐயா, ஏ சுடல, கருப்போட்ட சாவலரை கையில தூக்கி போகும்போது அது கைய விட்டு உருகுது ஐயா. அந்த கழுப்போட்ட சாவலது அந்த காராஞ்செடி மூட்டைக்குள்ள மூட்டைக்குள்ள அத கைய விட்டு அது சரக்கு தட்டி கூவுதையா. செத்து போன சாவலது. ஏ தடியம்பட்டியா, ஏ ஐயா, ஏ முண்டா, ஓடியா ஓடியா ஓடியாரும் ஓடியாரும், ஏ தடியம்பட்டி முண்டா, ஏ ஐயா, யா பட்டியம்மா, ஏ ஆத்தா. அந்த சேவலி எப்படி போகுது? சிறகு தட்டி கூவை சிறப்புடைய சாவலது ஆதாளி ஓடுகிறார். என் தடியம்பட்டி மாயாண்டி, என் செல்ல பிள்ளை சொல்லாய், யாழக பிள்ளை மாயா, தடியம்பட்டி முண்டசாமி, தடியம்பட்டி சுடலாய் தானே அவர் வாராரு. ஏ ஐயா, ஏ தடியம்பட்டியா, அவர் மத்திய மதியமோ மதிய வச்சு வேலை அவர் கட்சியிலே வரிந்து கட்டி கருங்கச்சை இறக்கி போர் தலையில் ஒரு குல்லாவா அவருக்கு தாமரக்க மணி அழகா ஏழு மணி உனக்கு வல்லையா தடியம்பட்டியா உனக்கு இருக்கிறாரு. நிறுத்து நிறுத்து.